ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி நிறைய பேர் நம்மக்கிட்ட க தேர்வர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங் வந்து தொடங்கிடுச்சு. அதே போல் அதுக்கான பணி நியமன ஆணைகள் வந்து வழங்க போகிறாங்க பதிமூணாம் தேதி. இதில் செகண்ட் சிவி லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. ஏன்னா வேகன்சி அதிகமாக இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வேகன்சிக்கு ஏற்ற பணி நியமனங்கள் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பெரிய அளவில் ஒரு கூட்டம் கூடி மனு கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மறு மறு நியமன தேர்வின்றி ஆசிரியர் பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அரசு வந்து இதை பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை அரசு வந்து எலெக்ஷன் டைமில் நம்ம பணி நியமனம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா, அனதர் இன்னொரு டெஸ்ட்டு வைக்காமல், இன்னொரு எக்ஸாம் வைக்காமல் செகண்ட் சிவி லிஸ்ட் வெளியிட்டு பணி நியமனம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பட் ஆனால் அது அரசின் கொள்கை முடிவை பொறுத்தது. கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் ஆசிரியர்கள், அவ்வளோதான். இது மட்டும்தான் ஆசிரியர்களோட கடமை. மற்றது அரசு தான் முடிவெடுக்க வேண்டும். என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.